இவை மட்டும் அல்ல வீணடிப்பது இஸ்ராஃப். பொருளாதாரம் இஸ்ராஃப் செய்யக்கூடாது, கேள்வி கணக்கு உண்டு. அதே போல உணவை இஸ்ராஃப் செய்யக்கூடாது, கேள்வி கணக்கு உண்டு. இந்த ரெண்டையும் தாண்டி சூரா அஸ்ர் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மூன்றாவது பாடம், நேரத்தையும் வீண்விரயம் செய்யக்கூடாது. ரெண்டு மாத காலம் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போயிருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு மாத காலம் ஏதாவது ஒரு மதரசால போய் தங்கி படித்தால் அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு மாத காலம் உள்ளூர் மஹல்லாவிலே இருந்து கொண்டு ஐங்கால தொழுகைகளை தொழுது கொண்டு காலை மாலை மக்தபுக்கு போயிட்டு வந்தால் அல்ஹம்துலில்லாஹ். இது இதில் எதுவும் இல்லாமல், இந்த மூன்று எதுவும் இல்லாமல் காலையில் தூங்கி எழுந்தவன் இரவு வரைக்கும் துனியாவுடைய மாகூனிலே இரண்டு மாத காலம் விடுமுறை நாட்களை கழிக்கிறான் என்று சொன்னால் அவன்கிட்ட என்ன அகலாக்கு இருக்கும்? நேற்று வலைதளங்கள்ல ஒரு வீடியோ காணொலி, பெத்த தகப்ப திண்ணையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவனால் பெறப்பட்ட பையன் வேகமாக வந்தான், தந்தையை பத்து பதினைந்து அறைகள் விட்டான். அதுல அவர் பல்லெல்லாம் பேத்துட்டு போயிடுச்சு. அவர் பல்லெல்லாம் பேத்துரு. இந்த வலைதளங்கள்ல இதுக்குன்னு சில பேர் இருப்பான் பழகு. இந்த சோகமான விஷயங்களை போடும்போது பின்னாடி ஒரு பாட்டையும் சேர்த்து போட்டுடுறான். அந்த பாட்டை போடும்போது இன்னும் கொஞ்சம் அதிக பிரச்சனை உண்டாயிருது. அப்ப அந்த வீடியோ பார்க்கும் பொழுது எத்தனையோ பேர்கள் இப்படி அடி வாங்குறாரு, இப்படி அடி வாங்குறதுக்கு காரணமே நீங்க தான். பிள்ளைகளை அவருக்கு தர வேண்டிய ஒழுக்கத்தை, அவருக்கு கற்பிக்க வேண்டிய அற்புதமான அந்த அகலாக்குகளை நீங்கள் கொடுக்க தவறிவிட்டால் அவன் ஒரு கட்டத்துல மனிதன் என்ற போர்வையிலிருந்து வெளியே வந்து மிருகம்.